பல்வேறு வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், நேர்ச்சைகளோடு காணிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து தத்துப்படிகளையும் நீர்தாமே ஆசீர்வதியும். விண்ணை நோக்கி கொடி உயர்வதைப் போல எங்கள் மனங்களில் இருக்கிற வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள், நேர்ச்சைகள் இவை அனைத்தும் உம்முடைய திருப்பாதம் இந்த கொடியோடு இணைத்து நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த திருவிழாவை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்கும் வேண்டிய உடல் உள்ள சுகமும் நோயற்ற வாழ்வும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைவாக தாரும். இந்த திருவிழா நாட்கள் எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் எங்கள் ஊருக்கும் இந்த திருவிழாவுக்கு வந்து செல்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக.
மனிதம் மலர்ந்திட உறவுகள் நிலைத்திட.
கடவுள் நம் அனைவர் மீதும் விண்ணக ஆசிரை தம்மை ஆக்கியுள்ளார். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நம் புனிதரும் ஒருவர். புனிதரின் சிறப்பு என்ன என்றால், இறைமகன் இயேசு ஏற்படுத்திய இரவு உணவின் போது மகன் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக உயிர் நீத்தார். உயிர் நீத்தார் நம் புனிதர். இறைவேண்டலில் தன்னை நமக்கு உணர்த்துவது இறைவனிடம் நாம் எவ்வாறு இறைவேண்டல் நிலைத்து நிற்கும் போது நாம் புனித சாட்சியுள்ள மக்களாக
வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
நான் பாவியை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்போதும் கன்னியான பரிசுத்த மரியாதையும்
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
அல்லேலூயா, அல்லேலூயா,
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி பிரிவு 17, செய்தி பிரிவு 18, இறை வார்த்தைகள் 1 தொடங்கி 8 முடிய. மக்கள் எல்லோரும்